உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியவராக இருக்கக்கூடியவர்தான் நமிநந்தியடிகள் நாயனார் ஆவார். இவர் சோழவள நாட்டில் ஏகம் பேரூரில் பிறந்தார். இவர் அந்த குலத்தில் அந்தணர் குலத்தில் வாழ்ந்தார். இவர் அந்த குலத்தில் பிறந்ததால் என்னவோ இவர் அனுதினமும் சிவதொண்டே பெருதொண்டு உயர்வொண்டு எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழ்ந்தார் இந்த நமிநந்தியடிகள். இவர் அனுதினமும் திருவாரூர் சென்று தியாகராஜ பெருமானை வழிபட்ட பின் அந்த வான்மீகி நாதர் என்னக்கூடிய அறநெறியப்பர் என்கின்ற கோயிலில் சென்று அங்கே மாலை பொழுதில் வழிபட்டு மீண்டும் வீடு திரும்புவது வழக்கம். இப்படி பழக்கம் வழக்கமாக கொண்டே வந்தார். ஒரு நாள் மாலை பொழுதில் இந்த அறநெறியப்பர் ஆலயத்தில் அகல் விளக்கு ஏற்றி திரி ஏற்றி, வெளிச்சம் கம்மியாக இருப்பதால் விளக்கேற்ற வேண்டும், நெய் இல்லை, நாம் எப்படி வீடு போய் சென்று மீண்டும் திரும்பி வருவது, ஆலை முழுதாக இருட்டாக இருப்பதே என்று வருந்தினார். அங்கே இருக்கக்கூடிய இப்பொழுதெல்லாம் மாட வீதிகள் இருக்கிறது, கடைகள் இருக்கிறது. அப்பொழுதெல்லாம் கடைகள் கிடையாது. பக்கத்தில் அக்கத்தில் இருப்பவர்கள் கடை வீதி இருக்காது. எங்கு யாரிடம் கேட்பது என்று புரியாமல் அங்கு சமணர்கள் கூட்டமாக வாழ்கின்ற இடத்தில் சென்று இந்த நமிநந்தி அடிகள் யாசகமாக நெய்யை கேட்பார். அங்கே இருக்கக்கூடிய அந்த சமணர்கள் பரிகாசம் செய்வார்கள். ஏனப்பா உங்கள் ஈசன்தான் தீப்பிழம்பாயிடுச்சு, அவர் கையிலே தீயை வைத்து கொண்டிருக்கிறாரே, நீங்கள் சிவனை கும்பிடவர்கள் தானே, நீங்கள் சென்று சிவனை தரிசித்தால் போதாதா, அவர் கேட்டதை கேட்டபடி கொடுப்பார் அல்லவா, அப்படி நம்பிக்கை நிறைந்த சிவபெருமானை போய் நீங்கள் துதியுங்களேன், இங்குவேன் யாசகன் கேட்கிறீர்கள் என்று இழிவாக இழித்தும் பழித்தும் அங்கிருக்கக்கூடிய சமணர்கள் சொல்லவும் மனம் வருந்தி அந்த அறநெறியப்பர் ஆலயம் சென்று கண்ணீர் மல்க அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற போது இருட்டறையில் அங்கே அசரீரியாக தோன்றுகிறது. அசரீரியாக தோன்றி, அப்பா நீ கவலை கொள்ளாதே, இங்கு இருக்கக்கூடிய இந்த குளத்தில் இருக்கின்ற தண்ணீரை எடுத்து முகர்ந்து நீ தீயிட்டு விளக்கேற்றி எரியும் என்றார். அதுபோன்று இவர் அந்த அசரீரி வார்த்தையை தெய்வாக்காக கொண்டு வணங்கி சிவபெருமானை பூஜித்துவிட்டு அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை முகர்ந்து திருவிளக்கு ஏற்றுகிறார். ஆலயம் ஒரு விளக்கல்ல, இரு விளக்கல்ல, ஆலயம் முழுவதும் விளக்கு ஜோதியாக, ஜோதி பிழம்பாக, ஜெக ஜோதியாக அந்த ஆலயமே திகழ்கிறது. அங்கு கூட்டமாக வாழுகின்ற சமணர்கள் ஒரே ஆச்சரியப்படுகிறார்கள். என்ன இது, நாம் சாதாரணமாக சொன்னோம், தண்ணீரை முகர்ந்து திரி வைத்து எரிக்கச் சொன்னோம், இப்படி ஜெகஜோதியாக இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு ஐயமுறுகிறார்கள் அந்த சமணர்கள். அன்று மட்டுமில்லை, அந்த ஆலயத்திற்கு எப்போது போனாலும் இவர் தண்ணீரை முகர்ந்துதான் விளக்கேற்றுவதாக வழக்கமாக கொண்டார். இவருடைய அருமை பெருமை உலகறிந்தது. அனைவரும் இவருடைய செயலையும் இவருடைய பக்தியையும் பரவசத்தையும் எண்ணி பூரிப்படைகிறார்கள். எப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இந்த செயலை செய்து கொண்டே வருகிறார் இந்த நமிநந்தியடிகள். ஒரு கட்டத்தில் ஆரூரில் இருக்கக்கூடிய ஆரூரில் சென்றுகின்றார். சென்று அந்த ஆரூரில் தியாகராஜ பெருமான் வழிபட்ட பின் அந்த திருமணியிற்கு திருவீதி உலா வருகிறார். திருமணலிக்கு எழுந்தருளி திருவீதி வருகிறார் தியாகராஜ பாகவதர். இந்த திருவீதி என்பது என்ன? திருவீதியில் இறைவன் அருள்பாலிக்கிறார் என்றால் தாழ்ந்தவன் உயர்ந்தவன், மிக செல்வந்தன் ஏழ்மையானவன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, இந்த மொழி பாகுபாடு மத பாகுபாடு இல்லாமல் திருவீதிக்கு வருகின்ற போது அனைவரும் கையெழுத்து கும்பிட வேண்டும் என்பது ஒரு நியதி. தீட்டு தெடுக்கு இதெல்லாம் அப்பாற்பட்டு இறைவன்மால் அன்பு செலுத்தினால் அவர் நமக்கு அருள்மழை பொழிவார். இறைவன் மீது நாம் அன்பு செலுத்துகின்ற போது அவர் அருள்மழையாக நமக்கு பொழிவார். இதை அறியாமல் அங்கே சென்று அந்த திருமலையிற்கு சென்று எழுந்தருளிக்கக்கூடிய தியாகராஜ பகவானை வணங்குகிறார் இந்த நமிநந்தியடிகள். வணங்கிவிட்டு வீடு திரும்புகிறார். திரும்புகின்ற போது தன்னுடைய ஏமம்பேரூரில் வந்து வீட்டின் புழக்கடையில் திண்ணையில் அமர்ந்து கொண்டு அமர்ந்து கொண்டு இருக்கின்ற போது உள்ளிருந்த துணைவியார் வருகிறார். சாமி, ஏன் நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் நீராடிவிட்டு அன்னம் பாலிக்கலாமே என்று சொல்லுகின்ற போது, நான் திருவாரூரில் இந்த திருமலைக்கு சென்று நான் தியாகராஜரை தரிசிக்கின்ற போது அங்கே பல பேர் வந்தார்கள். அங்கே உயர்ந்தவன் தாழ்ந்த ஜாதி இப்படி அனைவரும் வந்து அந்த தீட்டு தடுக்கு என் மேல் பட்டுவிட்டது. அதனால் நான் புழக்கடையில் இருக்கிறேன், குளித்து விட்டு வருகிறேன், நீர் தண்ணீர் சுட தண்ணீர் வையும் என்று சொல்லுகின்றார். இந்த அம்மா செவிடுத்து கேட்டுவிட்டு சுட தண்ணி வைத்து வர வேண்டும் என்று உள்ளே செல்லுகின்றார். திண்ணையில் வந்த இந்த நாயனார் சற்று உறக்கம் வருகிறது. அந்த உறக்கத்தில் கனாவில் தியாகராஜ பெருமான் அருள்பாலிக்கிற, அப்பா, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் எல்லாம் மனித குலத்தில் மனிதர்களாக ஏற்படுத்தி கொண்ட ஒரு இழிநிலையை தவிர உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்றால் அவனுடைய பக்தியைத்தான் நான் எடுத்துக்கொள்கிறேனே தவிர உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலையை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. அது பக்திக்கு புறம்பான செயல். நீ மீண்டும் வா, திருவாரூர் வா, அங்கே யாரெல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று பார், அங்கு பார்த்தால்தான் தெரியும் என்று அந்த கனவிலே சொல்லிவிட்டு இந்த நமிநந்தியடிகள் எழுந்து துணுக்கிட்டு பார்க்கிறார். இறைவன் ஏதோ நமக்கு அறிவுரை சொல்லுகிறார் என்று குளித்து முழுகி மறுநாள் காலையே திருவாரூர் செல்லுகின்றார். தியாகராஜ வழிபட செல்லுகின்ற போது அங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் சிவகணங்களாக தெரிகிறார். திருவாரூரில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் சிவகணங்களாக தெரிகிற போது இறைவன் எங்கு இருக்கிறான்? எல்லாமுமாக இருக்கிறான். அவனை நாம் அர்ச்சிப்பதாலும் அவன் மீது அலாதி அன்பு செலுத்துவதனாலும் மட்டுமே நாம் அவன் திருவடியை அடைய முடியுமே தவிர ஆணவம் என்ற செயலால் ஒருபோதும் இறைவனை அடைய முடியாது என்று உணர்ந்து சாஸ்தாங்கமாக தியாகராஜ பெருமானிடம் சாஸ்தாங்க காலில் விழுந்து வணங்குகிறார். என்னை மன்னித்தருள வேண்டும், நான் பெரும் பிழை பிழைத்து விட்டேனே என்று கண்ணீர் மல்கிறார். அப்போது தியாகராஜ பாகவதர் தியாகராஜ பெருமான் சொல்லுகின்றார், இந்த பூவுலகில் அனைத்துமே ஒரு நாள் அழியக்கூடியது, அழியாமல் நிலையாக இருக்கக்கூடியது என்றால் நாம் செலுத்துகின்ற அந்த பக்தியினால் ஏற்படுகின்ற பேரானந்த நிலையை தான் இறைவனுக்கு நாம் சமர்ப்பிக்க வேண்டுமே தவிர இழிவு பழிவு ஏற்ற தாழ்வு இதெல்லாம் இறைபக்தியில் இல்லை என்று உணர்கிறார். உணர்ந்து அந்த சிவகணங்களாக இருந்த கண்களுக்கு அப்படி தெரிகிறதாம் அந்த திருவாரூரில் அனைவரும்.
மன்னித்து பொறுத்து எழுகின்ற போது அனைவரும் சாதாரணமாக மானிடாக தெரிகிறார்கள். விந்தையிலும் விந்தை, நாம் பெரும் பிழை செய்து விட்டோமே என்று அன்றிலிருந்து தன்னடக்கத்துடன் கூடிய பக்தியை மேற்கொள்கிறார். அன்பு நண்பர்களே, சில காலம் வாழ்ந்து சிவபதம் அடைகிறார். அவருடைய முக்தி ஸ்தலம், அவருடைய அவதார ஸ்தலம் ஏகம்பேரூர், முக்தி ஸ்தலம் திருவாரூர். குரு பூஜை வைகாசி மாதம் பூச நட்சத்திரம். எந்நாளும் நன்னாளாய் அமைய இந்நாளில் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.